வணக்கம். ஈரோடு மாவட்டம் டாஸ்மார்க் கடையில் பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்கிக் கொண்டு இருப்பது வழக்கம். அதை மீறி ஸ்டிக்கர் என்ற பெயரில் கூடுதலாக 10 ரூபாய் வாங்கிக் கொண்டு மதுவாங்கும் பிரியர்களுக்கு வேதனையாக உள்ளது. ஈரோடு சத்திரோட்டில் உள்ள டாஸ்மார்க் கடையின் 3527 டாஸ்மார்க் ஊழியருக்கும் மதுபிரியர்களுக்கும் வாக்குவாதம். பாட்டிலுக்கு 10 ரூபாய் பிரச்சனை எப்பதான் முடியப்போகுது என்று மதுபிரியர்கள் கோரிக்கை.
இப்போ இங்கே வாங்க, எனக்கு ஒரு டவுட்டுங்க. இந்த 150ஆ 45ஆ என்னன்னு சொல்லுங்க முன்ன.
மாமே, 170 ரூபா பில் கொடு மாமே. இதெல்லாம் வேணாம்.
ஒரு கோட்டை 45ஆ, பாட்டிலுக்கு 10 ரூபா போச்சு, கொடுத்து வாங்கிக்கலாம்.
160 தானே? ஏன்னா நீண்டு மட்டும் கேட்டே இருக்கிற தெரியாதானே?
ஆ, சொல்லுங்க, இங்கே தான் நிற்கிறேன், சொல்லுங்க. ஏங்க, ஒரு கோட்டை 145ஆ 150ஆ? அங்கெல்லாம் போக முடியாது, இங்கே தான் நிற்பேன்.
இல்லைண்ணா, இல்லைண்ணா, 10 மணி நேரம் இல்லைண்ணா.
ஸ்டிக்கர் கொடுத்தா 10.